காலைதோறும் புதியவை. ஜன்னல் வழியாக. டிசம்பர் பன்னிரண்டு. நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கெம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்களெல்லாம் கைகொட்டும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பனிரெண்டு. இமயமலையின் அடிவாரத்திற்கு அருகில் ஒரு சுற்றுலா பார்வையாளர் ஜன்னல் இல்லாத வீடுகளின் வரிசையை கவனித்தார். அவரது வழிகாட்டி சில கிராமவாசி தூங்கும் போது பேய்கள் தங்கள் வீடுகளுக்குள் புகுந்துவிடக்கூடும் என்று அஞ்சினர். எனவே அவர்கள் எதுவும் ஊடுருவ முடியாதபடி கட்டியுள்ளனர் என்று விவரித்தார். அந்த மாதிரியான வீட்டின் உரிமையாளர் இயேசுவை பின்தொடர தொடங்கிவிட்டார் என்றால் நீங்கள் என்ன சொல்ல முடியும்? ஏனென்றால் அவர் வெளிச்சம் உள்ளே வரும்படியாக ஜன்னலை கட்டியிருப்பார். நான் அதை அப்படியே நம் வாழ்வில் பார்ப்பதில்லை. இருப்பினும் இது போன்ற ஒரு சூழ்நிலை நம்மில் நிகழக்கூடும். நம்மை பயமுறுத்துகிற இரு முனைக்கும் மத்தியில் உள்ள காலங்களில் வாழ்கிறோம். குடும்பங்களையும் நண்பர்களையும் பிளவுபடுத்தும் கோபத்தை உண்டு பண்ணும் விரிசல்களை சாத்தானும் அவனுடைய பேய்களும் தூண்டுகின்றன. அப்போது நான் அடிக்கடி என் சுவர்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்வது போல் உணர்கிறேன். ஆனால் நான் ஒரு ஜன்னலை வைக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இஸ்ரவேலர் உயர்ந்த சுவர்களில் தஞ்சம் புகுந்தனர். ஆனால் தேவனோ அவர்களுடைய பாதுகாப்பு அவரிடத்தில் உள்ளது என்று கூறினார். அவர் வானத்திலிருந்து ஆளுகை செய்கிறார். அவருடைய வார்த்தை அனைத்தையும் ஆளுகிறது. இஸ்ரவேல் அவரிடத்தில் திரும்பி வந்தால் தேவன் அவர்கள் மேல் மனதுருகுவார் மற்றும் உலகை ஆசீர்வதிப்பதற்காக அவர்களை தம்முடைய மக்களாக மீட்டெடுப்பார். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள். அவர் அவர்களை உயர்த்துவார். இறுதியில் அவர்களை வெற்றிகரமான அணிவகுப்பில் வழி நடத்துவார். அவர்களின் கொண்டாட்டம் அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். சில நேரங்களில் சுவர்கள் அவசியம். ஜன்னல்கள் கொண்ட சுவர்கள் மிக சிறந்தவை. நம் எதிர்காலத்திற்காக நாம் தேவனை நம்புகிறோம் என்பதை அவை உலகிற்கு காட்டுகின்றன. நம் அச்சங்கள் உண்மையானவை. நம் தேவன் பெரியவர். ஜன்னல் நம்மை இயேசுவுக்கு நேராய், உலகின் ஒளிக்கு நேராய் வழி நடத்துவதாக. ஜெபம். சர்வ வல்லமையுள்ள பிதாவே, உம்முடைய அன்பினால் எங்கள் இருதயத்தை வெள்ளம் போல் நிரப்பும். ஆமேன்.